ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து என்ன, இந்த சாரியோடைய நேம் வந்து வெங்கட் கிரி காட்டன் saree தான். டிஜிட்டல் பிரிண்டட் ஒர்க்கில் வரும் வித்து ப்ளவுஸோட 1 மீட்டர் ப்ளவுஸு. இது வந்து பேபி பிங்க்கு ப்ளவுஸ் வந்து அது கான்ட்ராஸ்ட்டாக சிமெண்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு என்ன கலருன்னு பார்த்தீங்கன்னா, டார்க்கும் இல்லாமல் லைட்டும் இல்லாமல் ஒரு ஷேடோ மாதிரி ஒரு மாமாஞ்சு கலர்னு சொல்லுவாங்கள்ல, அதில் அந்த கலரு. அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக பேபி பிங்க் ப்ளவுஸு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஆரஞ்சு கலரும் டார்க் எல்லோவும் மிக்ஸ் பண்ண ஒரு ஷேடோ கிடைக்கும்ல, அந்த கலர் தான். அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் வந்து க்ரீன் கலரு. நெக்ஸ்ட்டு வந்து வயலட் கலரு. வயலட் கலருக்கு கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் வந்து ராமர் க்ரீனுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த க்ரீன் கலர் ப்ளவுஸ் தான். இது வந்து 50% நான் ஆஃபர் தரேன். இந்த saree price வந்து 850. நான் கொடுக்குற ப்ரைஸ் வந்து 715க்கு தான் தரேன். WhatsApp call.